Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சுய உதவிக்குழு பான் கார்டுகளுக்கு.
எனதருமை மேஷராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2024ஆம் ஆண்டு April மாத ராசி பலன். இந்த April மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்ய போகிறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சந்திராசிரம தினங்கள் என்னென்னைக்கு, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். உங்களோட ராசியில் 9, 10 கூடைய அதிபதி குரு, அதாவது ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால மனசில் கொஞ்சம் அப்படி இப்படி ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். எதையுமே ஒரு திட்டம் போட்டு செய்யக்கூடிய அளவில் இருக்காது. தடை தாமதங்கள், ஒரு மனச்சலிப்பு, இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தந்தையாரின் மூலமாக சில குழப்பங்கள், சில நேரங்களில் பார்த்திங்கன்னா எதிர்பாராத ஒரு செலவுகள், இந்த மாதிரி வரத்துக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் குருவோட பார்வை அப்படிங்கும்போது 5ஆம் பார்வை 5ஆம் இடத்தையும், 7ஆம் பார்வை 7ஆம் இடத்தையும், 9ஆம் பார்வை 9ஆம் இடத்தையும் பார்க்குறது ரொம்ப விசேஷம். ஏன்னா குரு பார்க்க கோடி புண்ணியம். அதனால் குருவோட பார்வை வந்து அவ்வளோ விசேஷம். அதனால் குழந்தைகளின் மூலம் மன கிளேசங்கள் இருந்தாலும் மன சந்தோஷங்களும் இருக்கத்தான் செய்யும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா புனித பயணம் செல்வதற்குண்டான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இல்லத்தில் மங்கள காரியங்கள் ஒலிக்கத் தொடங்கும். நடைபெறாத திருமணம் கூட சட்டென்று முடிவுக்கு வந்துவிடும். தடை தாமதங்கள் விலகும். தந்தையாரின் மூலம் சில உபத்திரவங்கள் இருந்தாலும் அவரின் மூலம் ஆதாயமும் இருக்கத்தான் செய்யும். அடுத்தபடியா பகைருண ரோகஸ்தானத்தில் கேது பகவான் 6ஆம் இடத்துல. 6ஆம் இடத்துல கேது பகவான் மறைவு அப்படிங்கும்போது, ஏன்னா 6, 8, 12 வந்து மறைவு. மறைவுல வந்து கேது பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமான ஒரு சூழ்நிலை. உத்தியோகத்தில் எவ்வளோதான் குழப்பங்கள் இருந்தாலும் ஒரு தைரியமாக ஒரு சில முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. அதேமாதிரி உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஒரு நாளைக்கு சூப்பராக இருக்கும், ஒரு நாளைக்கு அப்படி இப்படி இருக்கும். ஆனால் அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. கடன் சுமை அப்படிங்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்குற மாதிரி இருக்கும். அங்கேருந்து வாங்கி இந்த கடனை அடைப்பீங்க. இப்படி அந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு இடத்துல கடன் வாங்குவீங்க. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. அடுத்தபடியாக லாபஸ்தானத்தில் 10, 11 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் மற்றும் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய். அற்புதமான ஒரு இது. ஏன்னா 11ஆம் இடத்துல இந்த ரெண்டு கிரகங்கள் இருக்கிறது ரொம்ப விசேஷம்.
அதுவும் தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். லாபங்கள் ஓரளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு லாபம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதேமாதிரி உத்தியோகத்துலையும் பார்த்தீங்கன்னா கடுமையாக உழைக்கக்கூடிய ஆசாமிகள் நீங்கள். அதனாலேயே உங்களுக்கு உயர்வுகள் ஓரளவுக்கு கொஞ்சம் தடை தாமதங்கள் இருந்தாலும் கிடைச்சிரும். மற்றபடி சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு மிக அருமையாக வந்து சேரும். அதே சமயம் அஷ்டமாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப நல்லது. மனசில் ஒரு சில நேரங்களில் சில குழப்பங்கள் சில கிரகங்கள் மூலமாக கிடைச்சா கூட இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். புதிதாக வேலை தேடும் குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு அருமையாக வந்து சேரும். 22/4/2024லேருந்து இந்த செவ்வாய் பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசியான விரய ராசிக்கு வந்துடுறார். ஏற்கனவே விரய ராசியில் யார் இருக்கா? எல்லாரும் இருக்காங்க. ராகு பகவான் எல்லாரும் இருக்காங்க. அந்த வகையில் இந்த விரயராசிக்கு வரது செவ்வாய் பகவான் உங்களுக்கு சில செலவுகளை வைப்பார். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இடமாற்றம் இனிமையாக அமையும். ரொம்ப நாளாக வீடு தேடின்னு இருக்கீங்க, வீடு கிடைக்கல வாடகைக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சொந்தமாகவே வீடு வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்க, வீடு அமையலை. ஒரு பக்கம் பார்த்தா ஒரு பக்கம் அமையலை, ஒரு பக்கம் அமைஞ்சா ஒரு பக்கம் அமையலை, இப்படி தான் வந்துட்டு இருக்கு. இப்போ அந்த காலகட்டம் உங்களுக்கு இனிமையாக இருக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தையும் கொஞ்சம் வேறு இடத்திற்கு மாற்றலாமா அப்படிங்கிற ஒரு சிந்தனை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் அபிவிருத்திக்காக செய்வீங்க. அடுத்தபடியாக விரயஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார். 22ஆம் தேதியிலேருந்து தான் செவ்வாய் அங்கே வரார். ஏற்கனவே ஆல்ரெடி விரயஸ்தானத்தில் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான், 3, 6 கூடிய அதிபதி புத பகவான், பஞ்சமாதிபதி சூரிய பகவான், அடுத்து 2, 7 கூடிய அதிபதி சுக்கிர பகவான். இந்த 4 பேரும் அங்கே உட்காந்துட்டு இருக்கா. அதோட இந்த 22ஆம் தேதியிலேருந்து செவ்வாயும் வந்து சேர்ந்துடுறார். ஸோ மாத ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா செலவுகள் கண்ணாபின்னான்னு இருக்கும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு செலவு அடைக்கிறதுக்கு இன்னொரு செலவு, இன்னொரு செலவு அடைக்கிறதுக்கு இன்னொரு செலவு, இப்படி மாறி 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 உங்களுக்கு செலவுகள் வந்துட்டே இருக்குது. கடன் சுமையும் ஏறிண்டே இருக்குது. பொறுமையாக ஒரு சிறப்பாக செய்யணும் அப்படின்னா நீங்கள் எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. கடன் சுமை கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும் இந்த நேரத்தில். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி சூரிய பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்கும். குழந்தைகளின் மூலம் எதிர்பாராத சில செலவுகள் வந்து சேரும். அதாவது இந்த கல்வி செலவு, இதெல்லாம் இந்த திருமண செலவு, இந்த மாதிரி சில செலவுகள் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்தபடியாக வாழ்க்கை துணை மூலமாக சில செலவுகளும் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. 14/4/2024லேருந்து இந்த சூரிய பகவான் பஞ்சமாதிபதி எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசிக்கு வந்துடுறார். உச்சமடைகிறதோடு மட்டும் இல்லாமல் குருவோடையும் சேர்ந்துடுறார். சேர்ந்து ரொம்ப அற்புதமாக ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆனால் சில நேரங்களில் சில கோபத்தையும் கொடுப்பார், முன்கோபத்தையும். அதெல்லாம் நீங்கள் குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா உச்சமடைந்த சூரிய பகவான் சில நேரங்களில் சில நன்மைகளை கண்டிப்பாக செய்வார். அறிவுத்திறன் விருத்தியாகும். எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். வாழ்க்கை துணை மூலமாக சில குழப்பங்கள், சில கோபங்கள் வந்து சேரலாம். அதனால் கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அபிப்பிராய பேதங்கள் இருக்கலாம் என்பதால் கூடுமானவரை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. 25/4/2024 விரயராசியை விட்டு விலகி சுக்கிர பகவானும் உங்கள் ஜென்மராசிக்கு வந்துடுறார். ஜென்மராசிக்கு வந்துட்டார் அப்படின்னாலே கொஞ்சம் சந்தோஷம் வந்துடும். என்னதான் முன்கோபம் இருக்குது, இதெல்லாம் இருக்குன்னாலும் இந்த சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு பலாபலன்களை உங்களுக்கு கொடுப்பார். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும், தைரியம் இருக்கும், எடுக்கிற காரியங்களில் ஒரு ஸ்ரத்தை இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு இந்த வேதனையான போக்கெல்லாம் வந்து விலகும். தொழில் வியாபாரமும் நல்லபடியாக இருக்கும். எடுக்கிற முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த மாதம் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25/4/2024 சாயந்தரத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. 26/4/2024, 27/4/2024 இந்த தினங்களில் நீங்கள் எச்சரிக்கையாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் கவனமாகவும் நடந்து கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக நன்மைகள் இரட்டிப்பாகும். இந்த சந்திராஷ்டம தினம் தண்ணிக்கு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு பிள்ளையாருக்கு ஒரு சதர்கா போட்டுங்கோ. போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த சந்திராசிரம தினங்களினால் வரக்கூடிய சங்கடங்கள் சிரமங்கள் சற்று குறையும். பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னு விசேஷம் இந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தினந்தோறும் எழுந்தோடனே சூரிய வழிபாடு பண்ணுங்க. சூரியன் எழுந்திருக்கிறாரோ இல்லையோ நீங்கள் முன்னாடி எழுந்து வந்துருவேல். கரெக்டாக 4:30 5 மணிக்கெலாம் எழுந்து வந்துருவீங்க நிறையா மேஷராசி அன்பர்கள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அந்த வகையில் சூரியன் எழுந்து உதயமாகறதுக்கு முன்னாடியே நீங்கள் சூரியன் வரத்துக்கு முன்னாடியே அருணோதயம் வந்துடும். அருணோதயத்துக்கு முன்னாடி இந்த மேஷராசிக்காராக எழுந்து வந்துடுவீங்க. அதனாலே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கிற ஆசாமிகள் முக்காவாசி மேஷராசிக்காரர்களாக இருப்பாங்க. அந்த வகையில் சூரிய வழிபாடு ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே சமயம் நவக்கிரகங்களில் உள்ள புத்திரகாரகராகிய குரு பகவான் வழிபாடு கண்டிப்பாக உங்களோட மனக்குறைகளை போக்கும். இது ரெண்டையும் பண்ணினாலே இந்த ஏப்ரல் மாதம் 2024 உங்களுக்கு அற்புதமான ஒரு மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.